ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒர்க் ஷாப் வந்திருக்கோம். நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு பழைய காலத்து வண்டி ஒன்று நிற்கிது. அது வாங்காது என்ன வண்டின்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஜிப்ஸி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து படத்தில் தான் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2023இல் பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டு எடுத்திருக்காங்க. இந்த வண்டி பாருங்கள், இந்த உள்ள சீட்டெல்லாம் பாருங்கள், சீட்டெல்லாம் உள்ள நீட்டாக இருக்குது. பின்னாடி சீட்டெல்லாம் பாருங்கள், பக்கெட் சீட்டு தான் தனித்தனியாக நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் மூவிங், 4 டயருமே பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஹில்ஸ்லாம் ஏறதுக்கு இந்த வண்டி நல்லா யூஸ் ஆகும். இந்த டயர்லாம் பாருங்கள், 215/75 R 50 inch tyre. நல்லா பெரிய பெரிய டயர், நல்லா பட்டன். இது பாருங்கள், டிக்கி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த டிக்கியில் இந்த பின்னாடி ஒரு ஸ்டெப்னி இருந்தால் தான் அந்த பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கே ஒரு அழகு, ஒரு கெத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம அந்த வண்டி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.